எல்லாருமே இருக்காங்க. விஜய் ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காரு. அங்கே அந்த காவேரி வராங்க. வந்து கேட்குறாங்க, என்னங்க ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்ன காவேரி பண்ண சொல்கிற, சித்தப்பா இப்படி பண்ணி வச்சிருக்காரு, அவருக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாதா? இப்படி அதுவும் குவாலிட்டியே இல்லாத பொருளை வச்சு கட்டுறாரு, சரின்னு சொல்கிறாரு. அவர் ஏதோ பணம் எல்லாத்தையும் கமிஷன் அடிச்சிருக்காரு, அதனால தான் குவாலிட்டி கம்மியான பொருளை எடுத்துகிட்டு வந்து இந்த பில்டிங் எல்லாமே கட்டியிருக்காரு. இவரால் தான் இவ்வளோ பெரிய நஷ்டம் நமக்கு வந்திருக்கு, இவரை அனுப்புனது தான் தப்பாக போச்சு. வீட்டில் எல்லாரும் இவரை நம்பி இருக்காங்க, ஆனால் கடைசியில் இவ்வளோ பெரிய நஷ்டத்துக்கு காரணமே அவர் தான் இப்போ தான் நமக்கு தெரியுது அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே காவேரி ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஆமாங்க, இப்போ நம்ம என்ன பண்ண முடியும், அவர் நம்ம வீட்டோட ஆளாக போச்சு, நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது இல்லை அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, இந்த குடும்பத்துக்கு எவ்வளோ பெரிய அவமானம், அசிங்கம், நமக்கு எவ்வளோ பெரிய நஷ்டம், இதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு பண்ணியிருக்காரு அவர் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. நான் வீட்டில் போய் எல்லார்கிட்டையும் சொல்ல போகிறேன், சொல்லிட்டு அவர் வீட்டை விட்டு வெளியே அனுப்ப போகிறேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. என்னங்க இதெல்லாம் எதுவும் பண்ணிடாதீங்க, விட்டுருங்க, ஒரு வாட்டி மன்னிச்சிடலாங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. மன்னிக்கிற விஷயமா அவர் பண்ணியிருக்காரு, அவருக்கு மன்னிப்பே கிடையாது காவேரி, கண்டிப்பாக அவருக்கு மன்னிப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக ஒரு மாதிரி பேசுகிறாரு. நான் போய் எல்லாத்தையுமே சொல்ல போகிறேன் அப்படின்னு விஜய் வராரு. வந்தவொடனே வா விஜய் வா வா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா பாட்டி அவங்க சித்தி எல்லாருமே கூப்பிடுறாங்க. சொல்லுங்கள் என்ன அப்படின்னு விஜய் கேட்குறாரு. இங்கே பாருப்பா, நாம தான் வளகாப்பு பண்ணியிருக்கோம்ல, அந்த ஏற்பாடு எல்லாமே பண்ணணும், நல்லா கிராண்டாக பண்ணணும்ப்பா, சூப்பராக பண்ணணும்ப்பா, நான் என்ன சொல்கிறதுனே தெரியல, அவ்வளோ அழகாக இருக்கணும் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. சரிங்க பாட்டி, நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லா ஏற்பாடும் நான் பண்ணிடுறேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அப்போ சாரதா சொல்கிறாங்க, பலகாரம் இது எங்கள் பக்கம் என்ன பண்ணணுமோ எல்லாமே நான் பண்ணுறேன், நாங்களே எல்லாமே ரெடி பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி, ரொம்பலாம் கஷ்டப்படாதீங்க, உங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை மட்டும் பண்ணுங்க அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. இல்லை இல்லை, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் நல்லா தான் பண்ணுவேன் அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. சரிங்க சரி, நீ போயிட்டு புடவை தேவையான நகை ஏதாவது இருக்கான்னு பாரு, ஜுவல்ஸ்லாம் இருந்தால் ஓகே, இல்லை புதுசாக ஏதாவது வேணும்னா கூட வாங்கி கொடு அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. தேவையான எவ்வளோ சந்தோஷமாக வச்சுக்கணுமோ அவ்வளோ நல்லா பண்ணு, காவேரிக்கு பிடிச்ச மாதிரி பண்ணுப்பா எல்லாமே அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. சரிங்க தாத்தா, எனக்கு இப்போ ஆஃபீஸில் நிறைய ஒர்க் இருக்குது, கொஞ்சம் நடுவில் டைம் கிடச்சா நான் வந்து காவேரியை கூட்டிகிட்டு போயிட்டு இப்போ சாரீ எல்லாமே எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. சரிப்பா சரி, ஒர்க்கு தான் ஃபஸ்ட்டு, அப்போ நீ டைம் கிடச்சா இதெல்லாம் பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட தாத்தா சொல்கிறாரு. அப்போ விஜயால் எதுவுமே பேச முடியல. அங்கேருந்து அப்படியே உள்ளே வராரு. என்னங்க போய் சொல்லிட்டீங்களா அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. இல்லை காவேரி, என்னால் அங்கே எதுவுமே சொல்ல முடியல, தாத்தா பாட்டி எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்க, வளகாப்பு நடத்தணும்னு சொல்லிட்டு, நான் இப்போ போய் எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. சரி காவேரி வா நம்ம ஆஃபீஸ் போகலாம் அப்படின்னு ஆஃபீஸ் கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போயிட்டு எப்பவும் போல் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காரு. ஒர்க் பண்ணும்போது அப்படியே மறுபடியும் அவங்க சித்தப்பா வராரு. வந்த உடனே அப்படியே கோவமாக வருது, பார்க்குறாரு. நான் சைட்டுக்கு போகிறேன், போயிட்டு எல்லாமே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் சைட்டுக்கெலாம் போகவே கூடாது, எங்கேயுமே நீங்கள் போகக்கூடாது, நான் என்ன வேலை சொல்லணும் அதை மட்டும் தான் நீங்கள் பார்த்துக்கணும் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. என்ன விஜய் உன் இஷ்டத்துக்கு நீ ரூல்ஸ் போட்டுட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாரு. இனிமேல் அப்படி தான் போடுவேன், நீங்கள் மணல் வாங்குறேன், நான் கல் வாங்குறேன், நான் எல்லாமே பண்ணுறேன் நீங்கள் சொல்லவே கூடாது, எல்லாமே கிருஷ்ணா பார்த்துப்பாரு, நீங்கள் என்ன நான் என்ன சொல்லணும் அதை மட்டும் தான் செய்யணும் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அவங்க சித்தப்பாக்கு இன்னும் கோவமாக வருது. என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது, இத்தனை நாள் நீ இல்லைனாலும் நான் தானே இந்த கம்பெனியை கவனிச்சிட்டு இருந்தேன், நான் தானே எல்லாமே பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. சூப்பராக பண்ணியிருக்கீங்களே, உங்களுக்கு அவார்டு தான் கொடுக்கணும். ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. நான் இல்லைன்றதுனால தான் இவ்வளோ பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தி வச்சிருக்கீங்க. நீங்கள் பண்ணது எதுவுமே எனக்கு தெரியாதுன்னு நினைக்காதீங்க. நான் சொன்னேன் நீங்கள் தாங்க மாட்டீங்க. ஒழுங்காக இங்கேருந்து போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக பேசுகிறாரு. அங்கேருந்து அஜயோட அப்பா வராரு. வந்துட்டு யோசிக்கிறாரு, ஐயோ நம்ம கமிஷன் அடித்தது, குவாலிட்டி தரம் இல்லாமல் கட்டுறது, இதெல்லாம் தெரிஞ்சிட்ருக்கு. அதனால தான் விஜய் இப்படி கோவப்படுறான். இப்போ நம்ம எதுவுமே பேச வேணாம், கொஞ்சம் அமைதியாக இருப்போம். இல்லைன்னா வேலையை விட்டு அனுப்புனாலும் அனுப்பிடுவோம். அதோட வீட்டில் எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. வீட்டில் கேட்டால் சுத்தம், எல்லாருக்கிட்டையும் உண்மையை சொன்னால் அசிங்கமாக போயிடும். அப்புறம் பணத்துக்கு தான் ஆசைப்பட்டேன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அஜயோட அப்பா போகிறாரு. கிருஷ்ணாவை விஜய் கூப்பிடுறாரு. கூப்பிட்டு, இங்கே பாரு கிருஷ்ணா, என்னென்ன எல்லாமே சூப்பராக பண்ணணும், புரியுதா? ஒரு வேலை அந்த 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 செவுரு அது எல்லாமே வந்துட்டு சரியில்லைன்னா இடிச்சிடு, இடிச்சிட்டு புதுசாக கட்டு. எல்லாமே ரொம்ப தரமாக இருக்கான்னு பாரு. எந்த ப்ராடக்ட் வந்தாலும் அதை ஒரு வாட்டி செக் பண்ணு. அப்படி ஏதாவது நல்லா இல்லாமல் இருந்ததுன்னா எனக்கு இன்ஃபார்ம் பண்ணு அப்படின்னு சொல்கிறாரு. ஆ சரிங்க, நான் எல்லாமே பார்த்துக்கிறேன் அப்படின்னு கிருஷ்ணா சொல்கிறாரு. ஓகேப்பா நீ போ அப்படின்னு சொல்கிறாரு. பரவாயில்லல்ல, கிருஷ்ணா சூப்பராக பண்ணுறாரு. நீங்கள் யாரை சூஸ் பண்ணாலும் அவங்க எல்லாமே கரெக்டாக இருக்காங்க, அது எப்படி அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. அதுக்கெல்லாம் அறிவு வேணும் காவேரி அப்படின்னு விஜய் சொல்கிறார். என்னங்க இப்படி பேசிட்டீங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சச்சா அதுக்காக சொல்லலை, எனக்கு தெரியும் பார்த்தாலே இவங்க இதை பண்ணுவாங்க பண்ண மாட்டாங்க எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. சூப்பருங்க, கண்டிப்பாக அந்த பில்டிங்கை நல்லபடியாக முடிப்பீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. Thanks அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. சரி காவேரி, தாத்தா சொன்னார் நம்ம சாரி எடுக்க போகணும்னு சொல்லிட்டு, இப்போ நடுவில் லஞ்சு சாப்பிடுவோம்ல, அப்போ ஒரு 1 hour time எடுத்துகிட்டு நம்ம போயிட்டு உனக்கு தேவையான சாரி எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அப்படியாங்க, சரிங்க நான் வரேன் அப்படின்னு காவேரி ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறாங்க.